அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கமலக்கண்ணன் பேசுகிறேன், Kannan's physiotherapy clinic, Alangayam. So இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்கலாம்னா, ஷோல்டர் ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸ், அதாவது தோள்பட்டை வலிக்கு என்ன மாதிரியான எக்ஸசைஸ் பண்ணலாம் அப்படின்றது பார்க்கலாம். சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த எக்ஸசைஸ் பிடிச்சிருந்தா, உங்களுக்கு வீடியோஸ் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? ஓகே, ஃபஸ்ட்டு இந்த மாதிரி வாலில் நின்றுக்கங்க. இந்த மாதிரி செவுரு இருக்கு இல்லையா, செவுரு ஓரமாக நின்றுக்கங்க. செவுரு ஓரமாக நின்றுட்டு என்ன பண்ணுங்கன்னா, உங்கள் கையை வந்து இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த உங்களுடைய இந்த கையால் இந்த செவுத்தை வந்து தள்ளணும். சரிங்களா? செவுத்தை தள்ளணும். ஆனால் வந்து ஃபோர்ஸ் வந்து ரொம்ப ஃபோர்ஸ் தரக்கூடாது. ஒரு உங்களோட மொத்த ஃபோர்ஸில் ஒரு 30% ஃபோர்ஸ், அந்த ஃபோர்ஸ் வந்து கொடுத்தா போதும். ஸோ அந்த ஃபோர்ஸ் வச்சு நீங்கள் வெளியில் வந்து தள்ளுற மாதிரி இருக்கும். ஸோ தள்ளிட்டே பார்த்தீங்கன்னா 10 டைம்ஸ் வந்து நீங்கள் 10 கவுண்ட்ஸ் பண்ணணும். அந்த 10 கவுண்ட்ஸ் பண்ணதுக்கப்புறமா தான் எடுக்கணும். சரிங்களா? இங்கே பாருங்கள், 1 2 3 4 5 6 7 8 9 10. ஓகேங்களா? ஸோ இது வந்து ஒரு செட்டு, இது வந்து ஒரு செட்டு, ஒரு எக்ஸசைஸு. அடுத்த எக்ஸசைஸ் பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த மாதிரி கையை வச்சுக்கோங்க. கையை வச்சுட்டு உங்கள் கையை வந்து இந்த மாதிரி வெளியே எடுத்துகிட்டு போகணும். சரிங்களா? வெளியே எடுத்துகிட்டு போகணும். வெளியே எடுத்துகிட்டு போயிட்டு அதே மாதிரி ப்ரெஸ் பண்ணணும். அதே மாதிரி 10 கவுண்ட்ஸ். இங்கே பாருங்கள். ஓகேங்களா? 1 2 3 4 5 6 7 8 9 10. எல்லாமே பார்த்தீங்கன்னா 30% வெயிட், அந்த வெயிட், அந்த ஃபோர்ஸ் தான் நீங்கள் வந்து கொடுக்கணும். சரியா? இது ஒரு செகண்ட் எக்ஸசைஸ். தேர்ட் எக்ஸசைஸ் பார்த்தீங்கன்னா என்னென்னா, இந்த பக்கம் இப்படி திரும்பிக்கங்க. திரும்பிட்டு கையை வந்து இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இங்கே பாருங்க, பின்னாடி தள்ளணும். 1 2 3 4 5 6 7 8 9 10 இந்த மாதிரி. சரிங்களா? இது வந்து தேர்ட் எக்ஸசைஸ். ஃபோர்த் என்ன பண்ணுங்கன்னா, இந்த மாதிரி பில்லோ எடுத்துக்கோங்க. பில்லோ எடுத்துட்டு இங்க பாருங்க, இப்படி அழுத்தணும். அழுத்திட்டு அதே மாதிரி 10 கவுண்ட்ஸ். 1 2 3 4 5 6 7 8 9 10. இது வந்து ஃபோர்த் எக்ஸசைஸ். ஸோ இந்த 4 சைடுக்கும் உள்ள சிம்பிள் எக்ஸசைஸ் தான். சரிங்களா? ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு செட்டு நீங்கள் பண்ணி முடிச்சணும். முடிச்சுட்டு அதுக்கப்புறமா ஷோல்டரை இங்கே பாருங்கள், லைட்டாக இந்த மாதிரி ஒரு 10 கவுண்ட்ஸ். 3 4 5 6 7 8 9 10. ஓகேங்களா? இது வந்து ஃபிஃப்த் எக்ஸசைஸ். சிக்ஸ்த்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் திரும்பிக்கங்க. உங்களுக்கு தெரியறதுக்காக நான் காட்டுறேன். இங்க பாருங்க, ஷோல்டர் ரொட்டேட் பண்ணுங்க ஒரு 10 டைம்ஸ். 2 3 4 5 6 7 8 9 10. ஓகேங்களா? ஸோ இது வந்து இங்கே இருக்கிற மசிலுக்கும் வந்து நம்ம ஆக்டிவேட் பண்ணுற மாதிரி. ஸோ இந்த 4 சைடு மசிலும் ப்ளஸ் இந்த நெக் மசிலும் வந்து நம்ம வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணணும். ஸோ இதான் வந்து சிம்பிள் எக்ஸசைஸு, நம்ம ஷோல்டரை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கான எக்ஸசைஸு. நீங்கள் வீட்லேயே இது செய்யலாம். ஸோ வந்து வெயிட்ஸ் எதுவுமே யூஸ் பண்ண தேவையில்லை. இது வந்து ஸ்டார்டிங் எக்ஸசைஸ் தான், ஸ்டார்டிங் லெவல் தான். ஸோ இதில் வந்து உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது, ஒரு 10 டேஸ் இல்லை 15 டேஸ் நீங்கள் செய்கிறீங்க, இதில் வந்து உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது அப்படின்னு சொன்னால், நெக்ஸ்ட் வந்து நம்ம வெயிட்ஸ் யூஸ் பண்ணியும் நம்ம இந்த எக்ஸசைஸ், இப்போ நம்ம பண்ண எக்ஸசைஸ் எல்லாமே வெயிட்ஸ் யூஸ் பண்ணி நம்ம பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி சாண்ட் பேக்ஸ் யூஸ் பண்ணியும் நம்ம எக்ஸசைஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் இது வந்து ஸ்ட்ரென்தனிங் டேப், ஓகேங்களா? இது வந்து இந்த டேப் யூஸ் பண்ணியும் உங்களுக்கு வந்து எலாஸ்டிக் பேண்டுன்னு சொல்லுவாங்க, அப்படி இல்லைன்னா எலாஸ்டிக் பேண்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ ஓகேங்களா? இந்த பேண்ட் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து இது வந்து தெரா பேண்டுன்னு சொல்லுவாங்க, எலாஸ்டிக் பேண்டுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பேண்ட்ஸ் யூஸ் பண்ணி நம்ம ஸ்ட்ரென்தனிங் பண்ணலாம். ஸோ இதெல்லாம் வந்து அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.